வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். பள்ளிக்கல்வி இயக்குனருடைய செயல்முறைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பிடிபிஆர்டியுடைய பணி நியமனம் மற்றும் கருணை அடிப்படையில் பணி நியமன வாய்ப்பு குறித்து பள்ளி கல்வித்துறையில் வெளியிட்டிருக்க சில முக்கியமான தகவல்களை பார்க்கலாங்க. கருணை அடிப்படையில் பள்ளி கல்வித்துறையின் கீழே பணிபுரிந்த பொழுது பணியில் இறந்த அரசு ஊழியர்கள் விவரம் அடிப்படையில் பணி வாய்ப்பு கோரியவர்கள் விவரங்களை ஆண்டு வாரியாக உடனடியாக அனுப்பிடம் தெரிந்தல். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா கருணை அடிப்படையில் அடிப்படையில் இந்த பார்க்கும்பொழுது இந்த பிஆர்டியுடைய கவுன்சிலிங் அண்ட் ப்ரொமோஷன் ஆர்டர் கொடுக்குறதுக்கும் இந்த கருணை அடிப்படைக்கும் நல்ல சந்தேகமாக இருக்குங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருணை அடிப்படை போஸ்டிங் போட்ட பின்னாடி தான் இந்த பிஆர்டியுடைய பணி வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ பிடி மற்றும் பிஆர்டியுடைய ஆசிரியர்களுடைய பணி நியமனம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கருதப்படுது. பள்ளி கல்வித்துறையின் கீழ் செயல்படும் தொடக்க, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகள் அனைத்து அலுவலகங்களில் பணிபுரிந்த போது பணிக்காலத்தில் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் இறந்த அரசு ஊழியர்களின் விவரம் கருணை அடிப்படையில் பணி வாய்ப்பு கோரியவர்களின் விவரங்களை மாவட்ட கல்வி அலுவலர், தொடக்க கல்வி மாவட்ட கல்வி இடைநிலை அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர், தனியார் பள்ளிகள் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மாவட்ட பயிற்சி ஆசிரியர் பயிற்சி நிறுவனம், மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் ஆகிய அலுவலகங்களிலிருந்து இணைப்பில் கண்ட படிவத்தில் பெற்று அதனை ஆண்டு வாரியாகவும் மூதுரைப்படியின் தொகுத்து எவ்வித விடுதலுமின்றி முதன்மை கல்வி அலுவலர்களின் கையொப்பத்துடன் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவ்வேக்கத்தின் அனுப்பிடவும். ஸோ ஒரு மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளார இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் பணிபுரிந்த பொழுது காலத்தில் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு முதல் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அரசு இறந்த அரசு ஊழியர்களின் விவரம், பணி வாய்ப்பு கோரியவர்கள் விவரத்தை உடனடியாக ஒவ்வொரு சிஓ ஆஃபீஸ்லையும் அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டு வாரியாக எத்தனை பேர் இறந்தாங்க, பெறப்பட்ட கருத்துருக்களின் எண்ணிக்கை. ஸோ தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் பணிபுரிந்த போது பணிக்காலத்தில் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இறந்த அரசு ஊழியர்களின் விவரங்கள் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்காங்க முதன்மை கல்வி அலுவலர். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பத்திற்கான கால அளவு அரசு ஊழியர் இறந்த தேதியிலிருந்து மூன்று ஆண்டிற்குள் கருணை அடிப்படையிலான பணி நியமனத்திற்கான விண்ணப்பம் அளிக்கப்பட வேண்டும். கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தின் கீழ் விண்ணப்பிக்க தகுதியுடைய நபர்கள் வயது வரம்பு. ஸோ கருணை அடிப்படையிலான பணி நியமனத்திற்கான விண்ணப்பித்த நேரத்தில் இருக்க வேண்டிய குறைந்தபட்ச வயது வரம்பு பதினெட்டு. அரசு ஊழியர் இறந்த நாளில் வாழ்க்கை துணை தந்தை தந்தாய் தந்தைக்கு இருக்க வேண்டிய அதிகபட்ச வயது ஐம்பது. இறந்து போன அரசு ஊழியர்கள் அல்லது மகள் மற்றும் திருமணமாகாமல் இறந்து போன ஊழியரின் திருமணமான சகோதர சகோதரருக்கு விண்ணப்பிக்கும் பொழுது அதிகபட்ச வயது நாற்பதுக்குள்ளார இருக்கணும் அப்படின்றதையும் அவங்க தெள்ள தெளிவாக குறிப்பிட்டாங்க. ஸோ அந்த கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தின் கீழ் நிரப்பப்படிய பணி நியமனங்கள் சி மற்றும் டி தொகுதிகளில் உள்ளவர்களாக இதை போடுவோம் அப்படின்றதை நமக்கு தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ கருணை அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இறந்த அரசு ஊழியரின் குடும்பத்தில் ஏதேனும் ஒரு நபர் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் முறையாக பணியில் இருந்தால் பணி அவங்களுக்கு கொடுக்க மாட்டோம். பணி நியமனத்திற்கான விண்ணப்பித்த பிறகு இறந்த அரசு ஊழியரின் மனைவி மறுமணம் செய்திருந்தால் அவங்களுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்ற ஸ்ட்ரிக்டாக வயலேட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் வந்து கருணை அடிப்படையில் த ஆசிரியர் பணி நியமனங்களை போடுறதுக்கும் இந்த பிஆர்டியோடைய பணி நியமனத்துக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது முடித்த பின்னாடி தான் பிஆர்டியோடைய கவுன்சிலிங் வெளியிடுவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அந்த மனு வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த கண்டிப்பாக இந்த செப்டம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு தேதிகளில் நம்ம எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.